மல்லிகை பூவே மல்லிகை பூவே பார்த்தாயா, பொன்மாலை எங்கள் தோட்டத்தை பார்க்க பூத்தாயா, பொன்மாலை எங்கள் தோட்டத்தை பார்க்க பூத்தாயா.
ஆயிரம் கோடி செல்வம் இங்கே யாருக்கு இங்கே வேண்டும், அரைநொடி என்றால் கூட இந்த ஆனந்தம் ஒன்றே போதும். பூவி என் தோட்டத்தை பார்க்க பூத்தாயா, செம்பூவி என் தோட்டத்தை பார்க்க பூத்தாயா.
<laughs>
ஏட்டிகளா, ஏன்டி இவ்வளவு பூ வச்சு கோர்த்துக்கிட்டு இருக்கீங்க? எதுவும் புது பிசினஸ் ஆரம்பிச்சிருக்கீங்களா?
ஆச்சி, நாங்க வீட்டுல வெட்டியா இருந்தோம். இந்த ராணி அக்கா தான் போனை போட்டு பூ இருக்கு வந்து கோர்த்து கொடுங்கடின்னு சொன்னாங்க. அதான் ஓடோடி வந்துட்டோம்.
ஆமாச்சி, நான் தான் வர சொல்லி பூவை கோர்க்க சொல்லிக்கிட்டு இருக்கேன். பிசினஸ்லாம் இல்லாச்சி, வீட்டு வேலையே பார்க்க முடியல, இதுல பிசினஸ் ஒண்ணுதே கேடு பாருங்க. அப்புறம் எதுக்கு இவ்வளவு பூவை கோர்த்துக்கிட்டு இருக்கீங்க? எதுவும் ஃபங்க்ஷனா? ஃபங்க்ஷன் தான் ஆச்சி.
ஏன் ராணி அக்கா, உங்க வீட்டுல ஃபங்க்ஷனா? பூமாரி எதுவும் பெரிய புள்ளி ஆயிட்டாளா?
அட பாட்டி, அவ சின்ன பிள்ளைட்டி, இன்னும் அவ வயசுக்கு வர ரெண்டு மூணு வருஷம் கிடக்கு. ஏக்கா, நீ தானக்கா சொன்ன ஃபங்க்ஷனுக்காக பூ கோர்க்கிறோம்னு, என்ன ஃபங்க்ஷனுக்கா சொல்லுக்கா? ஏட்டி, தெருமுக்குள்ள அந்த கோயிலுக்கு பக்கத்துல ஒரு வீடு இருக்குல்ல, பாக்கியா? ஆமாக்கா, அவங்க மகளை இன்னைக்கு பொண்ணு பார்க்க வாராகலாம். உதிரி பூவு நிறைய வாங்கி வச்சிருக்காங்க, கோர்க்க முடியுமான்னு என்கிட்ட கேட்டா அதே உங்களை எல்லாம் கூட்டிட்டு வந்து கோர்க்க சொல்லிக்கிட்டு இருக்கேன். அக்கா, பாக்கிய மகளை பொண்ணு வாக்குறதுக்காக நம்ம எதுக்குக்கா மாங்கு மாங்குன்னு பூவை கட்டணும்? ஏட்டி வசந்தி, இதெல்லாம் ஒரு உதவி தாண்டி. அவங்களுக்கு ஏதாச்சும் கஷ்டம்னா நம்ம உதவி பண்ணணும், நம்மளுக்கு கஷ்டம்னா அவங்க உதவி பண்ணுவாங்க.
அட போக்கா, அந்த பாக்கியா பத்தி உனக்கு தெரியாதுக்கா, தெரியாம பேசிக்கிட்டு இருக்க. அது காரியத்தை மட்டும் சாதிச்சுக்கிறங்கா, மித்த வேலைன்னு சொல்லி போய் நில்லு, உன்னை கண்டுக்கிறவே கண்டுக்கிறாது.
ஆமா ராணி, அந்த பாக்கியா திமிரு புடிச்சவ, அவளுக்கு பூஞ்சொன்னா நான் கட்டி இருக்கவே மாட்டேனே.
இல்லைனா மட்டும் ஜரம் ஜரமா கட்டி இருந்திருப்பீல்ல சரோஜாக்கா. நானும் வந்ததுல இருந்து பாக்கத்தேன் செய்யறேன் இந்த சரோஜாக்காவை. நாலு பூவை ஒழுங்கா கட்ட தெரியல, இதுல பேச்ச பாரு பேச்ச.
ஏட்டி, இத்தனை பேர் இருக்காங்க, ஆனா என்னையவே வம்பு இழுப்பா. ஏட்டி பாருடி, கண்ணை திறந்து பாரு, நானும் பூவை கட்டிட்டே இருக்கேன்.
ஆமா ஆமா, நானும் பாத்துக்கிட்டு தானே இருக்கேன். நூறு பூவை கட்டுறதுக்கே முக்கிக்கிட்டு இருக்கீங்க. நாங்க ரெண்டு சரம் முடிஞ்சு இது மூணாவது சரம் கட்டிக்கிட்டு இருக்கோம்.
இங்க பாரு ராணி, இந்த சின்ன பொண்ணு எப்ப பார்த்தாலும் என்கிட்டயே வம்பு இழுக்கிறா. எனக்கு பூவே கட்ட தெரியாது, ஏதோ நீ கூப்பிட்டியேன்னு சொல்லி நானும் மல்லு கட்டி கட்டிக்கிட்டு இருக்கேன். ஆனா என்ன எகத்தாளமா பேசுறான்னு பாரு ராணி. சின்ன பொண்ணு எதுக்கு சின்ன பொண்ணு இவங்களையே வம்பு இழுக்கிற? கட்ட தெரியாம இருந்துமே இப்படி கட்டுறாங்கல்ல. யாரையுமே குறைச்சு மதிப்பிடக்கூடாது சின்ன பொண்ணு. எல்லாருக்குமே எல்லா விஷயமும் தெரியாது, தெரியாத விஷயத்த கத்துக்கிற வேண்டிதான்.
ராணி அக்கா, நான் சும்மா விளையாட்டுக்கு தானே சொன்னேன்.
ஏட்டி, நீ விளையாட்டுக்கு தான் சொன்ன, ஆனா சரோஜாக்கா கோவப்படுறாங்கல்ல.
அவங்களுக்கு என்னக்கா, சின்ன விஷயம் சொன்னாலும் மூஞ்சி அப்படி இழுத்துக்கிட்டு போயிருவாங்க.
ஏமா, நான் உன் பேச்சுக்கே வரலம்மா, நான் உண்டு என் வேலை உண்டுன்னு இருக்கேன், என்னையவே வம்புக்கு இழுத்துக்கிட்டு இருக்க. இங்க எத்தனை பேர் இருக்காங்க, அவங்கள போய் வம்புக்கு இழுதேன். ஒரு வயசுக்குன்னு ஒரு மரியாதை இல்லாம என்னமா பேசுற?
அது என்னமோ சரோஜாக்கா, இவ்வளவு பேர் இருந்தாலும் உங்களைத்தான் கேலி பண்ண எனக்கு பிடிச்சிருக்கு.
எது சொன்னாலும் நொய்யி நொய்யின்னு சொல்லிக்கிட்டே இருப்பா. உன்கிட்ட எல்லாம் வாயே கொடுக்க கூடாதுமா. ஏன் மொட்டாச்சி எங்களையே உட்காந்துக்கிட்டு வெறிக்க வெறிக்க பாத்துக்கிட்டு இருக்கீங்களே, நீங்களும் பூ எடுத்து கட்ட வேண்டியதானே? அடி போடி, எனக்கு பூவெல்லாம் கட்ட தெரியாதுடி.
சரி மொட்டாச்சி, நான் கல்யாணம் முடிச்சு இங்க வந்தப்ப பார்த்தேன், அப்பயும் நீங்க மொட்டையாத்தான் இருந்தீங்க. உங்க கல்யாணத்துலயாவது உங்களுக்கு தலையில முடி இருந்துச்சா?
எங்க டீ மணமேடையிலயும் மொட்டை தலையாத்தே வந்து உக்காந்தேன்.
ஆ, என்ன மொட்டாச்சி சொல்றீங்க? அப்பயும் உங்களுக்கு தலையில முடி இல்லையா?
என்ன மொட்டாச்சி சொல்றீங்க? கல்யாணத்தப்பயும் உங்க தலையில முடி இல்லையா? அப்ப பூலாம் வைக்காம தான் கல்யாணம் முடிச்சீங்களா? அடியக்கலா, என் தலையில ஆயிரம் பூ கிட்ட இருந்துச்சுடி.
ஆயிரம் பூவா? மொட்டை தலையில ஆயிரம் பூ எப்படி நின்றுச்சு?
ஏட்டி சின்ன பொண்ணு, ஒருவேளை ஆணி அடிச்சு பூவை மாட்டி விட்டுருப்பாங்களோ? என்ன ஆச்சு? ஆயிரம் பூவும் மொட்டை தலையில நின்னுடுச்சா? எப்படி எப்படி எப்படி? பாட்டி, என் கல்யாணத்துக்கு கூட கூடையா சரஞ்சரமா மல்லிகைப்பூ கட்டுனாங்கடி. என் வீட்டுக்காருக்கு வருத்தம், என் பொண்டாட்டிக்கு மல்லிகைப்பூவா வச்சு அழகு பார்க்கணும்னு. என் தலையில முடி இல்ல. அதோட எங்க வீட்டுக்காரர் தாண்டி ஐடியா கொடுத்தாரு. கட்டு கம்பி வச்சு தலை ஊரம் கட்டி விட்டு விட்டாரு. தலை ஊரம் மல்லிகைப்பூவே. ஊரே பார்த்து வாயில ஆண்ல கைய வச்சுக்கிட்டு இருந்துச்சு. அப்படி ஜகஜோதியா என் கல்யாணம் நடந்து முடிஞ்சுச்சுடி.
பரவாயில்லையே மொட்டாச்சி, கல்யாணத்துக்கு மல்லிகைப்பூவு சரஞ்சரமால வச்சு முடிச்சிருக்கீங்க. சரோஜாக்கா, உங்க வீட்டுக்காரரு உங்க கல்யாணத்துக்கு மல்லிகைப்பூ சரஞ்சரமா வாங்கி கொடுத்தாரா?
விளக்கமாறு தான் வாங்கி கொடுத்தாரு.
ஓ, உங்க வீட்டுக்காரரு டிஃபரெண்டால விளக்கமாத்த குச்சியை வாங்கி கொடுத்துருக்காரு, அதையே வச்சு கல்யாணம் முடிச்சீங்க.
என்ன பொண்ணு?
அக்கா, ஏன் மேல எதுக்குக்கா கோவப்படுற? நான் ஏதாச்சும் தப்பா கேட்டேனா? இந்த சரோஜாக்கா தான் சொல்லுச்சு என் வீட்டுக்காரரு விளக்கமாறு வாங்கி கொடுத்தான்னு, அதை கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
என்ன பொம்பளையோ? வாய பாரு வாய. உன் புருஷன் உன்னையெல்லாம் கண்டிக்க மாட்டானாடி? சரோஜாக்கா, சின்ன பொண்ணு இங்கதான் சாஃப்டா இருக்கா. வீட்டுக்காரர் மட்டும் ஏதாச்சும் சொன்னா ஒழுசு தூக்கி பந்தாடிய புருவாக்கா. அதுக்காகவே அந்த தம்பி வாயவே கொடுக்க மாட்டாங்க.
சரி சரோஜாக்கா, கோவப்படாதியக்கா. கோவப்பட்ட உங்க மூஞ்சி பாக்குற மாதிரியே இல்ல. காலையில என்ன சமைச்சீங்க?
அதானே எங்க சுத்தினாலும் சோறுக்கு தானே வந்து நிப்பா. சோறு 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 சோறுன்னு.
ஆமா, நாங்க சோறு சோறுன்னு சோறு மட்டும் திம்போம், நீங்க பீஸா திம்பிய பாருங்க.
சொல்லுங்க சரோஜாக்கா, அவ விருப்பப்பட்டு கேக்குறாள்ல. எங்க வீட்ல எல்லாம் புளிச்சாறு உருளைக்கிழங்கு வச்சோம், உங்க வீட்ல என்ன சமைச்சீங்க சொல்லுங்களேன். வசந்தி ஒண்ணும் செய்யல வசந்தி, இனிமேதான் போய் செய்யணும். பாட்டி சரோஜா, உன் வீட்டு சைடு வாரப்ப கருவாட்டு வாசனை மூக்கையே தொலைச்சிச்சு, நீ என்னமோ சமைக்கவே இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறவ. கிழட்டு சிறுக்கி மித்த வேலை சொன்னா எதுவும் செய்யாது. ஆனா மூக்கு மட்டும் யார் யார் வீட்டுல என்னென்ன குழம்பு வச்சிருக்காங்க, என்னென்ன வெஞ்சனம் வச்சிருக்காங்க எல்லாம் இந்த மோப்பம் முடிச்சிரும். இது ஒண்ணும் மொட்டை கிழடி இல்ல, சூனிய கிழடி. எனக்கு சூனிய வைக்கிறதுக்காக வந்த கிழடி. இவளுகளே என்ன சோறு வச்சிருக்கீங்க என்ன குழம்பு வச்சிருக்கீங்கன்னு விசாரிச்சுக்கிட்டு இருக்காளுக. இவளுகிட்ட வந்து கருவாட்டு வாசனை வீசுச்சுன்னு வந்து சொல்லிக்கிட்டு இருக்கு. விடுவாளுகளா?
என்ன மொட்டாச்சி சொல்றீங்க? கருவாட்டு வாசனை வீசுச்சா? அதுவும் சரோஜாக்கா வீட்லயா?
அட ஆமாட்டி, நான் எதுக்குடி போய் சொல்ல போறேன்? மொட்டாச்சி, அது பக்கத்து வீட்ல வாசனை வந்திருக்குமாக்கும். இல்ல இல்ல, உன் வீட்டு வாசல மிதிக்கிறப்பத்தே வாசனை மூக்க தொலைச்சிச்சு. எனக்கு கண்ணு வேணா சரியா தெரியாம இருக்கலாம், ஆனா இந்த மூக்கு இருக்கே மூக்கு, என்ன வாசனை வந்தாலும் கரெக்டா கண்டுபிடிச்சிரும். ம், இந்த மூக்குலயே நாலு மிதி மிதிச்சா வாசனை அடுத்தாப்புல வருமா?
என்ன சரோ பொய் சொல்றீங்களா?
பாட்டி, நான் எதுக்குடி போய் சொல்ல போறேன்? இந்த மொட்டை ஆச்சி தெரியாம சொல்லிக்கிட்டு இருக்குடி. நான் கருவாடும் வறுக்கல, மீனும் பொரிக்கல. பாட்டி சின்ன பொண்ணு, என் மூக்கு மேல சத்தியமா சொல்றேன்டி, சரோஜா வீட்டுக்கிட்ட வரும்போதுவே கருவாட்டு வாசனை மணத்து கிடந்துச்சு. என்ன மொட்டாச்சி மூக்கு மேல எல்லாம் சத்தியம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? நீங்க என்னன்னா சரோஜாக்கா வீட்டுக்கிட்ட வரும்போதும் கருவாடு மணத்துச்சுன்னு சொல்றீங்க. ஆனா சரோஜாக்காவும் நான் கருவாடே செய்யலைன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உங்க ரெண்டு பேர்ல யார் பேச்ச நம்புறதுனே தெரியலையே.
ஏன் வசந்தி அக்கா பேசாம நம்ம ரெண்டு பேரும் சரோஜாக்கா வீட்டுல போய் என்ன செஞ்சிருக்காங்கன்னு அடுப்படியில போய் திறந்து பார்த்துட்டா தெரிஞ்சிட போகுது. வாக்கா போயிட்டு வருவான்.
ஆ சரி டி, நானும் காலையில இருந்து சாப்பிடாமத்தே இருக்கேன். ஒரு ரெண்டு வாய் போய் சாப்பிட்டுட்டு வருவோம் வா. என்னது, என் வீட்ல போய் நீ சாப்பிட போறியா? மெண்டல் கிறுக்கி, உன் வீட்ல போய் நீ சாப்பிடுடி. ஏன் சரோஜாக்கா கோவப்படுறீங்க? நம்ம வீடு உங்க வீடுன்னு ஏன் பிரிச்சு பேசுறீங்க? நம்ம எல்லாம் இன்னும் அப்படியே பழகிக்கிட்டு இருக்கோம். நம்ம எல்லாம் ஒண்ணுக்குள்ள ஒண்ணு, கண்ணுக்குள்ள கண்ணுக்கா. ஏன் ஆத்தே, ஏன்டா இந்த தெருவுக்குள்ள வந்து குடியிருந்தோனோன்னு இருக்குதா? வீட்ல ஒரு நல்லது வல்லது செஞ்சு சாப்பிட முடியுதா? காக்கா மாதிரி வீட்டையே சுத்தி சுத்தில வராளுங்க.
வா வசந்தி அக்கா போயிட்டு வருவோம்.
அடியே, என் வீட்டுக்காரர் தாண்டி பழைய கஞ்சியும் நெத்திலி கருவாடும் கேட்டாரு. அதை தேன் கொஞ்சோண்டு வறுத்துட்டு கொண்டு போய் தோட்டத்துல கொடுத்துட்டு வாரேன். எனக்காக கொஞ்சோண்டு தாண்டி இருக்கு, அதை போய் தின்னு தொலைஞ்சு போடாதீங்க.
ஏ சரோஜாக்கா, இவ்வளவு நேரம் நான் ஒண்ணுமே சமைக்கல ஒண்ணுமே சமைக்கல, இனிமேதான் போய் செய்யணும் அப்படின்னு அளந்துகிட்டு இருந்தீங்க. இப்ப தேன் வாயில இருந்து ஒண்ணுன்னா வருதாக்கு. பழைய கஞ்சியும் சொல்றீங்க, கருவாட்டு தொக்கும் சொல்றீங்க, வேற என்ன வச்சிருக்கீங்க?
ஏன் சின்ன பொண்ணு சரோஜாக்கா போட்டு பாடா படுத்துற? என்னமோ பிரியாணி செஞ்ச மாதிரில நீ பீத்திக்கிட்டு இருக்க. பழைய கஞ்சியும் கருவாட்டு தொக்கும் தானடி, விடுடி.
ஏ ராணியக்கா என்ன இப்படி சொல்லிப்புட்ட? மட்டன் பிரியாணியை விடவும் சிக்கன் பிரியாணியை விடவும் பழைய கஞ்சியும் கருவாட்டும் தொக்கும் தான்க்கா அப்படி நல்லா இருக்கும்.
ஆமாண்டி சின்ன பொண்ணு, இப்பெல்லாம் பீஸான்னு சொல்றாங்க, பர்கருன்னு சொல்றாங்க. அதெல்லாம் எனக்கு சுத்தமாவே பிடிக்காதடி. எனக்கு இந்த பழைய கஞ்சியும் கருவாட்டு தொக்கும் கொடுத்தா அப்படியே மணக்க மணக்க குடிச்சுக்கிட்டே இருப்பேன்டி.
இந்த பொறப்பு தான் நல்ல ருசிச்சு சாப்பிட கிடைச்சது.
அத நினைச்சுத்தான் இந்த உலகம் பூரா நடக்குது.
அட சுட சுட நெத்திலி கருவாடு வறுத்தது சரோஜாக்கா வீட்டுல இருக்குது.
அத நானு நீயும் திருடி திங்க வாகிதானே துடிக்குது. துடிக்குமுடி துடிக்கும். தோசை கரண்டிய அடுப்புல காட்டி வாயில இழுத்து விட்டா நல்லா துடிக்குமுடி. ஏ வசந்தி, சின்ன பொண்ணு சும்மா பூவை கட்டுங்கடி. நொனநொனநொனன்னு பேசிக்கிட்டே இருப்பாளுகள், வேலையே செய்ய மாட்டாளுக. அக்கா பேச்சு பேச்சாதான்க்கா இருக்கும். பாருக்கா எம்பிட்டு நீளமா கட்டியிருக்கேன்னு.
ஆமா ராணியக்கா, நல்ல குண்டு குண்டு மல்லிகை பூவா இருக்கே, நல்ல வாசனை வேற தூக்குதுக்கா.
ஏட்டி சின்ன பொண்ணு, இந்த சரோஜாக்கா கிட்ட சும்மா கேலிக்கு தானே பேசிக்கிட்டு இருக்கோம். சும்மா பேச கூட விடாது இந்த ராணியக்கா. அதுக்குள்ளே முந்திரி கொட்டை மாதிரி முந்திக்கிட்டு வந்துரும்.
அட விடுக்கா விடுக்கா, ஃப்ரெண்ட்ஷிப்னா இப்படி தாக்கா இருக்கணும்.
இவளும் அந்த குந்தாணிக்கிட்டே சப்போர்ட் பண்ணுவா.
நல்ல வாசனையா இருக்குல்ல டி பூவு. கிலோ ரெண்டாயிரம் ரூபாய்ன்னு வாங்கிருக்காடி.
ஆ, கிலோ ரெண்டாயிரம் ரூபாயா? அம்புட்டுக்கு காசுக்கு வாங்கி பூ வைக்கணுமா? பூ இல்லாம விசேஷத்தை முடிச்சா என்ன?
ஏட்டி, நம்ம ஊர்ல எல்லாம் எம்புட்டு காசா இருந்தாலும் அதை வாங்கி தாண்டி விசேஷமே நடத்துவாங்க. பூவுக்கு அம்புட்டு மவுசு. மல்லிகை என் மன்னன் மயங்கும் பொன்னான மலர் அல்லவோ. ஏ ராணிக்கா, பூவை கட்டி கட்டி கை வலிக்குதுக்கா, போதும்க்கா, கொண்டு போய் கொடுக்கா. ஏட்டி வசந்தி, அந்த பாக்கியா சொன்னாகடி, பூவை கட்டுற வரைக்கும் கட்டிட்டாங்க, மிச்சத்தை நீங்களே கட்டி தலையில வச்சுக்குங்கன்னு சொல்லிட்டாகட்டி. ஆ, அப்படியாக்கா? நல்ல வேலைக்குக்கா. நாளைக்கு கூட எனக்கு ஒரு ஃபங்க்ஷன் இருக்கு, பூ வாங்கணுமே நினைச்சுக்கிட்டு இருந்தேன். இந்த பூவையே கட்டி நான் தலையில வச்சுட்டு போயிறேன்க்கா.
அதான வசந்தி அக்கா, ஓசியில பினாயில் கிடைச்சாலே விடாது. மல்லிகை பூவை மட்டும் விட்டுறவா போகுது? கூட உடையா அள்ளிட்டு போக போகுது வீட்டுக்கு.
கேட்டிகளா? அப்பனா எனக்கும் கொஞ்சம் மல்லிகைப்பூ தாங்கட்டி.
உங்களுக்கு எதுக்கு ஆச்சி? உங்களுக்கு தலையில வைக்கிறதுக்கு முடியும் இல்ல.
ஏட்டி, என் தலையில வைக்க இல்லட்டி. இந்த பூவை மித்த பேருக்கு வியாபாரத்தை பண்ணி பத்து இருபதுக்கு சாயா வாங்கி கொடுப்பேன்டி.
ஆச்சிக்கு தலையில மொட்டை மட்டும்தான் இருக்குன்னு நினைச்சோம், மூளையும் கொஞ்சம் இருக்கு. அள்ளிட்டு போங்க.